ஒரு மனுஷன் எதையாவது செஞ்சு சாதிக்கலாம்னா விடுறாங்களா இந்த உலகத்துல? என்ன, ஒரு மனுஷன் எதையாவது செஞ்சு சாதிக்கலாம்னா விடுறாங்களா இந்த உலகத்துல?
விட மாட்டாங்க.
விட மாட்டாங்க, விட மாட்டாங்க.
அப்புறம் நிறைய பேர் கேட்டீங்க, அண்ணன் பேசையில சாலை கொண்டாந்து கொடுக்குறாங்க, ஏன் அதுக்கு முன்னாடியே சால் கொடுக்க கூடாதா அப்படின்னு.
அப்படி இல்ல, அவங்க நாங்க வீடியோ எடுத்துட்டு வர்றதே, கேமரா எடுத்துக்கிட்டு வர்றதே சில நேரங்கள்ல அவங்களுக்கு தெரியாது. இப்ப முன்னாடியே நான் வந்து சந்தா நான் வீடியோ எடுக்க போறோம் வா பேச போறோம்னு சொன்னா அவங்க போய் சால் எடுத்துட்டு வந்து போட்டுட்டு நிப்பாங்க.
ஆமா,
இது அவங்க ஏதாச்சும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பாத்தீங்களா, இப்ப கூட எண்ணெய் ஊத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நான் பாட்டுக்கு பின்னாடி இருந்து எடுத்துக்கிட்டு வந்து எடுக்கிறேன் அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்கு தெரியாது இல்லைங்க. எனக்கு
20 லிட்டரு எண்ணெய் இல்லாம தனியா எக்ஸ்ட்ரா 5 லிட்டரு எண்ணெய் வாங்கி வச்சிருந்தோம் முன்னாடியே. அந்த 5 லிட்டர்
ஆமா, என்ன இது காணோம், 25 லிட்டர் தீர்ந்து போச்சா?
இல்லடித்தாங்க, அந்த அந்த கண்ணாசை நான் தொடவே இல்லை, உள்ள வச்சுட்டேன். இது வந்து நம்ம சாதாரண 5 லிட்டரு வாங்கினதுல ஏற்கனவே 2 லிட்டரு ஊத்திட்டேன்.
ஓ, right right right.
இப்ப 2 லிட்டருக்கு மேல ஊத்தி வச்சிருக்கேன்.
ம் ரைட் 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 right right.
இன்னும் கொஞ்சம் இருக்குது, அவ்வளவுதான். இந்த 2 லிட்டரு எவ்வளவு நாளைக்கு அவங்களுக்கு வரும்னு கேட்டீங்கன்னா ஒரு 15 நாளைக்குள்ளதாங்க வரும்.
ம் Right right. இல்ல, இது இன்னும் 1 லிட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன, நான் இன்னும் 1 லிட்டர் கூட தான் இருக்கும்.
1 லிட்டரு கூட தான் இருக்கும். 15 நாளைக்குள்ளதான், 15 நாள் 14.
அப்படிலாம் இல்லைங்க, அது கணக்கு தெரியாம பேசுறாங்க. அப்படிலாம் இல்லை, நான் நிறைய தடவை கவனிச்சிருக்கிறேன். 15 நாள் 10 நாள்னும்பாங்க, ஆனா கம்மியா தான் வரும். கம்மியா தான் செலவு பண்றோம். இருந்தாலும் தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊத்தி தானங்க ஆகணும்.
ஏங்க எனக்கு இப்ப இந்த எண்ணெய்
இங்க பாருங்க, இது எதுக்கு? என்னம்மா ஒரு குண்டாச்சிட்டு நிறைய ஊத்தி வச்சிருக்கீங்க, என்ன இருக்குது?
அப்பளம் பொரிக்க,
அப்பளம் பொரிச்சிட்டு அதுலயே சமைக்கிற மாதிரியா?
அப்பளத்தை பொரிச்சிருவேங்க. அப்பளம் பொரிச்ச எண்ணெயில சமைக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
ஆனா நான் இன்னைக்கு அப்பளம் பொரிச்சேன்னா அப்பளத்தை பொரிச்சுட்டு அதுலயே வெங்காய தக்காளியை போட்டு வதக்கி ஒரு குழம்பு வச்சு விட்டுருவேன்.
Okay okay okay.
ஆனா மறுநாளைக்கு நான் எடுத்து வச்சுக்க மாட்டேன்.
ஓ
அதே மாதிரி மீன் எதுக்கு பொரிச்சா நோன் ஸ்டிக்ல பொரிக்கிறனால எனக்கு அதிக எண்ணெய் தேவைப்படாது, கொஞ்சமா தான் போடுவேன்.
ம் ம்
எண்ணெயில முக்கி பொரிக்கிறது நான் ஒன்றும் செஞ்சது கிடையாது. அப்படி இருந்து எனக்கு எண்ணெய் செலவாயிருது. நானும் சுருக்கி சுருக்கி பிடிக்கிறேன், முடிய மாட்டேங்குதுங்க, என்னன்னே தெரியலங்க.
இன்னும் சுருங்குறதுக்கான வாய்ப்பே இல்லம்மா.
வாய்ப்பு இல்லைன்னா
இந்த உடம்பு இன்னும் சுருங்குறதுக்கான வாய்ப்புகள் கம்மி.
யோ உடம்ப பத்தி பேசாதீங்க. நேத்து எல்லாரும் திட்டிருந்தாங்க, எதுக்குன்னா அக்காவை உடம்ப பத்தி சொல்லி சங்கடப்படுத்துறீங்க.
ஆஹா, இப்ப அங்கனே ஆயிப்போச்சு. உடம்ப பத்தி நான் ஒண்ணுமே சொல்லவே கிடையாது, ஒரு காமெடிக்காக நான் சொன்னதுதான்.
ஆமா,
போதுமா? Okay okay. இப்ப என்னம்மா சாப்பாடு? என்னென்னமோ விதவிதமா எடுத்துக்கிட்டு இருக்கிறியே.
அது அப்பளம்.
அப்பளம்.
இது நாங்க மலேசியா போனப்ப வாங்கிட்டு வந்த கருப்பட்டிங்க.
ம்
இன்னும் ஓபன் பண்ணவே இல்லை, அப்படியே வச்சிருக்கோம். இதெல்லாம் கூத்து கிடையாது. நாங்க போன உடனே welcome பண்றதுக்காக அந்த அம்மா, நம்ம தமயந்தி அம்மா கொடுத்தாங்க. அது இன்னும் வச்சிருக்கோம். என்னது இந்த பொடி?
என்னதுமா? மைலோவா? Okay okay okay. ஆமா, welcome. அதாவது அங்க வந்த உடனே நைட் டயத்துல வந்திருப்போம். அதனால ஏதாவது நீங்க அது ஒரு சுடுதண்ணில கலக்கி அதை சாப்பிடலாம், ஒரு ஃப்ரெஷ் அப் ஆகும் அப்படின்றதுக்காக அவங்க கொடுத்துருந்தாங்க. அதை அப்படியே கொண்டுகிட்டு வந்தோம். இங்க இன்னும் அப்படியே மைலோ இருக்குது. என்ன?
நம்ம ஆமா இருக்குது. ஏன்னா நம்ம வீட்டுல அப்படித்தான் கொஞ்சம் லேட்டா தான் செலவாகும். எல்லாம் என்ன இந்த மாதிரி ஐட்டம் சீக்கிரம் செலவாயிரும். சரி, அது போட்டோம்.
ம்
இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன குழம்புனா சாதம், தட்டைப்பயிறு குழம்பு, முருங்கைக்கீரை பொரியல், அவ்வளவுதான் நம்ம வீட்டுல.
ம் ஓகே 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 ஓகே.
அப்பளம். ஓகேங்களா? இது முடிஞ்சிருச்சுன்னா தம்பிங்க எந்திரிக்கல, அதனால காலை சாப்பாடு டிஃபன்லாம் நான் வைக்கல.
ம்
ஒரே சாதத்தை பொங்கி வச்சா தம்பிங்க மத்தியானத்துக்கு தான் எந்திரிக்கிறானுங்க. எந்திரிச்சது பல்ல தேய்ச்சிட்டு சோறை போட்டு சாப்பிட்றானுங்க.
ஓகே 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 ஓகே.
முடிஞ்சுச்சு. நான் அவங்க காலை சாப்பாடை உருவாக்கிடுறாங்க, நாங்க மத்தியான சாப்பாடை உருவாக்கிடுறோம்.
அப்ப ஆக எல்லாருமே ரெண்டு ரெண்டு வேலை, நம்ம ரெண்டு வேலை தான், அவங்களும் ரெண்டு வேலை தான்,
நைட் நான் வாயிலா ஜீவன்களும் ரெண்டு வேளை தான் சாப்பிடுங்க.
ரெண்டு வேலை தான் சாப்பிடுது.
காலையில அதுகளுக்கு ஒரு பாக்கெட் ரஸ்க்கும் பிஸ்கட்டும் ஓடிடுது. பத்தாவதுக்கு நம்ம டாக்டர் சார் வேற கொடுத்து விட்ட பிஸ்கட்டும் அந்த கடிச்சு பறிக்கிற எள்ளூர்ற மாதிரி எல்லாம் கிடக்க அதுகளை வச்சு தின்னுட்டு இருக்காங்க.
அதுகளை போட்டு விட்டுட்டா ராஜ் அவர்களே என்ன செய்யறாங்க தெரியுமா? அவங்க பாட்டுக்கு சுத்தி உக்காந்துக்கிட்டு மென்னு மென்னு இறக்கிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, நீங்க இந்த பக்கத்து வந்தீங்கன்னா என்ன காயுது, அதுக்குள்ளே நானு அப்பளத்தை பொரிச்சிருவேன்.
ம் ம் பொரிமா பொரிமா பொரிமா, நீ அப்பளத்தை பொரி, நான் ஒண்ணும் வேண்டாம் சொல்லிட்டு வெங்காயத்தை எடுத்து நறுக்கி வச்சிருக்க.
வாங்க,
அப்புறம்
வெங்காயம் அது குழம்புக்கு தங்கம்,
குழம்புன்னு வைக்கல, அப்புறம் வச்சுட்டு என்ன
தட்டைப்பயிறு குழம்பு வைக்க போறேன்.
வைக்க போறியா? என்னம்மா பொரோட்டா பிச்ச மாதிரி பிச்சுக்கிட்டு இருக்கிற?
நான் அப்பளத்தை நான் இப்படி தாங்க பொரிப்பேன். நான் இப்படி ஒத்தையா பொரிச்சா பொசுக்கு பொசுக்குன்னு தீர்ந்துருது,
ஒத்தையா பொரிச்சா நாலு பொரிச்சா நான் ஒன்னொன்னு தீர்த்து மறுபடியும் கேட்பாங்க. இப்படி நாலஞ்சா பிச்சு போட்டு பொரிச்சாக்க ஒன்னவே நாலா வச்சிடலாம் என்ன?
நிறைய இருக்கும். ஐயோ சௌரியத்துக்கு தும்பாங்க.
ஆனா சிக்கனத்தின் பேர்வழி பெண்கள் தான் அப்படின்றத வந்து நிரூபிக்கிறீங்க சமையல் அறையில.
ஆமா, ஒரு கூட அப்பளம் வாங்கினேன்னா நான் வந்து 4 டைம் 5 டைம் எடுத்துக்குவேங்க. ஆமா, இது வந்து 3வது டைம் எடுத்திருக்கேன். இந்த இன்னும் ஒரு டைமுக்கு இருக்கு பாருங்க.
ஓகே ஓகே ஓகே. அங்க என்ன காய்கறி ஸ்மெல்லே வந்துருச்சு. சரி நான் அந்த பக்கம் வர்றேன்.
ஆமா.
ஞாயிறு மதியம் சமையல் உனது ஒரு அடி எடுத்து போயா இல்லையா அப்படின்னு ஒரு காமெடி எல்லாம் வந்துச்சு, நாங்க பார்த்தோம். இங்க ஆமா, இந்த டிஷர்ட்டை பத்தி சொல்லிக்கிறேன். இதுதான் நம்ம டாக்டர் ராஜ் வந்து சொல்லி அவங்க ஐயோ பேருட என்னமோ சொல்லியிருந்தாப்புல நேத்து. அதை நான் என்னமோ பேர் சொல்லியிருந்தாப்புல. அப்போ அவங்க தைச்சு கொடுத்ததுதான் ராணி அப்படின்னு நினைக்கிறேன் அவங்க பேரு. அந்த தச்சு கொடுத்ததுதான் இது. டாக்டர் ராஜ் அனுப்பி விட்டாரு பாத்தீங்களா, அந்த டிஷர்ட் தாங்க இது. எப்படி இருக்கு? பேக்கெட் இல்ல ஆனா இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது, சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கான்னு உறவுகள் நீங்க கண்டிப்பா சொல்லுங்க, ஓகேவா?
அப்புறம் இன்னொருத்தவங்க சொல்லியிருந்தீங்க, நீங்க தேய்க்கிற கிரீமை வந்து அண்ணனுக்கு கொடுங்க, அண்ணன் ரொம்ப கருப்பா தெரியுறாரு
கொஞ்சம் வெளிச்சத்துல நான் வந்து நின்னுக்கிறேன்.
இருங்க சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இது கிரீமுனால வந்த வெளிச்சம் கிடையாது, நம்ம நிக்கிற பொசிஷனால வர்ற வெளிச்சம். இப்ப எப்படி இருக்கிறாரு? கலரா தெரியுறாரா?
அப்ப நான் அந்த பக்கமே நின்னுக்கிறேம்மா.
கலரா தெரியுறாரா? அதாவது நம்ம எந்த இடத்துல நிக்கிறோமோ அந்த இடத்தோட வெளிச்சம் வந்து அவர் ஃபேஸ்ல படுறதுனால அவரு கலராகவும்
இப்ப பாருங்களேன், நான் வந்து என் ஃபேஸ் வெளிச்சம் வந்து அவங்க மேல படுறதுனால அவங்க முகம் கொஞ்சம் கலர் கம்மியா. இப்ப நான் இப்ப அவங்க முகம் கொஞ்சம் கலரா தெரியுது பாத்தீங்களா?
அதுதான் காரணம் வெளிச்சம்.
வெளிச்சத்துல நிக்கிறதா நமக்கு காரணம் உண்மையிலே.
இப்ப நாங்க ரெண்டு பேருமே இப்படி பக்கத்துல பக்கத்துல வெளிச்சத்துல நின்னோம்னா ஒரே மாதிரி தான் தெரியும். புரியுதா? இதுதான் காரணம்.
ம்
அதாவது சூரிய வெளிச்சம் தான் எங்களை கலரா காமிக்கக்கூடியதுக்கான காரணம். ஓகேங்களா? சரி, முடிஞ்சுச்சு.
ஓகே ஓகே ஓகே. அப்புறம் ஊர்ல எல்லாம் வீடு எல்லாம் இடிஞ்சு தானே கிடக்குது, அதை நீங்க ஏதாச்சும் எடுத்து ரிப்பேர் பண்ணி ஊர்ல இருக்கிற இடத்துல ஒரு வீட்டை கட்ட வேண்டியதானெல்லாம் சொல்லியிருந்தீங்க.
நெக்ஸ்ட்.
அந்த ஐடியாலாம் எங்களுக்கு நிறைய இருக்குது.
சொட்டை ஆகுது எனக்கும். உங்க பாரு.
இங்கெல்லாம் சொட்டை ஆயிடுச்சு.
சொட்டையாயிடுச்சு மனுஷங்க எல்லாருக்குமே சொட்டையா போச்சு இங்க பாரு. அது மாதிரி கண்டிப்பா கண்டிப்பா அப்படி ஏதாவது நாங்க ஒரு நடவடிக்கை எடுத்தாலும் ஊர்ல வீட்டை கிட்ட கட்டினாலும் கண்டிப்பா உறவுகளாகி உங்ககிட்ட சொல்லாம இருக்கவே மாட்டோம். ஓகேவா? இந்த மாதிரி டிஷர்ட் போடும்போது எனக்கு என்ன தெரியுமா ஒண்ணு, இது
எங்கெங்க ஊர்ல கலரா இருக்காரா பயவுல, பயவுல கலரா இருக்காரா, அந்த தேமலை தானே தழும்ப காமிக்கிறாரா.
கலர் எல்லாம் இல்லாம இல்ல இந்த தழும்பு இப்படி தெரியும். இது வந்து அந்த நேரத்துல நம்ம காதல் சின்னங்கள்னு சொல்லிட்டு நம்ம அப்படி பண்ணியிருந்தாலும் இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு ஸ்கூலுக்கு போறோம், பையனோட ஸ்கூலுக்கு வந்து ஒரு மீட்டிங்க்கு போறோம். இந்த மாதிரி போகும்போது கையை இப்படி வச்சிருக்கும் போது நமக்கு பக்கத்துல உட்காந்துருக்கவங்க நம்ம கையை ஐடென்டிஃபை பண்ணி இப்படி பார்த்து ஒரு நோட்டம் விடுவாங்க பாருங்க. அந்த என்னவோ ஆனா அந்த நேரத்துல நமக்கு அந்த வந்து பயங்கர சங்கடமா இருக்குது.
சரியான ரவுடி பயில இருந்திருப்பானோ, கை காலெல்லாம் கிழிச்சு வச்சிருக்காங்க.
நம்ம பஸ்ல போகும்போது கையை இப்படி வச்சுக்கிட்டு போனாலும் நமக்கு பக்கத்துல இருக்கவங்க டக்குன்னு இந்த தழும்பெல்லாம் பார்ப்பாங்க, பார்த்துட்டு நம்ம முகத்தையும் பார்ப்பாங்க அப்படி. அப்போ நமக்கு வந்து ஒரு சங்கடமா இருக்குது பயங்கரமா. அதனாலதான் நான் இப்போ பெரும்பாலும் எங்க அண்ணன் பசங்க கிட்டையும் சரி, யாருக்கிட்டையுமே நம்ம உறவுகளை எல்லா பசங்ககிட்டயுமே சொல்றது என்ன ஒண்ணே ஒண்ணுன்னா, காதலிங்க, மனசார லவ் பண்ணுங்க, அதெல்லாம் பிரச்சனை ஒண்ணுமே கிடையாது. உங்க உடலை வந்து வருத்திக்காதீங்க. அது வந்து ஒரு மெயின். அது வந்து நான் அந்த 80s 90ஸ்ல வந்து இது ஒரு பெரிய, எப்படி சொல்றது, இது வந்து ஒரு பெரிய
சித்திரை முத்திரைகள் அப்படின்னா நாங்க லவ் பண்றோம் அப்படிங்கிறது அவங்க வெளிப்படுத்தணும்னாலே கை காலை கிழிக்கிறதே அதான்.
கிழிக்கிறது அப்படின்றது வந்து ஒரு பேஷன் மாதிரி இருந்தாலும் பின்னடைவுல உங்களுக்கு வந்து அது வாழ்க்கையில வந்து எப்படியும் அது வந்து ஒரு தர்ம சங்கடமான நிலைகளை உண்டாக்கி கொடுக்குதுன்றது ஒரு அப்பட்டமான உண்மை. அது நான் என்னுடைய லைஃப்ல நான் உணர்ந்திருக்கிறேன். அதனாலதான் நான் சொல்றேன், காதலிங்க. அதுக்காக காதல் நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். லவ் பண்ணுங்க, சின்சியரா லவ் பண்ணுங்க. லவ் பண்ணவங்களே கல்யாணமும் பண்ணுங்க, ஜாலியா என்ஜாய் பண்ணி லைஃப சந்தோஷமா வாழுங்க. ஆனா தேவையில்லாத அந்த மாதிரி கையை கிழிச்சுக்கிறது, காலை கிழிச்சுக்கிறது, சூடு வச்சுக்கிறது, இந்த மாதிரியான நாங்க செய்த தவறுகளை நீங்க செய்யாதீங்க. ஓகேவா?
அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அண்ணனுக்கு என்ன கையில ஒரு கட்டி மாதிரி தெரியுது, அது கட்டியா என்னன்னு பாத்தீங்களான்னு கேட்டிருந்தீங்க. இது கட்டி கிடையாதுங்க. நான் லவ் பண்ண காலத்துல இருந்தே இவருக்கு, இவங்க ஃபேமிலிக்கே இருக்கு இந்த ஒரு எள்ளுருண்டை மாதிரி. அது இவங்க அப்பாவுக்கு இருக்கு, இவங்க அப்பாவுக்கு அப்புறம் உங்க அண்ணனுக்கு இருக்கு, இவங்க அண்ணனுக்கு அப்புறம் உங்க தங்கச்சிக்கு இருக்கு, இவருக்கு இருக்கு. அதே கையில அதே இடத்துல அவங்க பாரம்பரியமா வந்துகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இவர் பாரம்பரியமான எங்க பிள்ளைங்களுக்கு இது வரைக்கும் நான் பார்க்கல. வந்துச்சுன்னா அதுல சந்தேகப்படுறதுக்கு ஒண்ணும் கிடையாது. இது கொழுப்பு கட்டின்னு நம்ம ஊர்ல சொல்லுவோம். கேட்டா இவங்க பாரம்பரிய முத்திரைன்னு சொல்லி இவங்க எல்லாம் சமாளிச்சுக்கிறாங்க.
கொழுப்பு இருக்கிறவங்களுக்கு தானே. அப்படி பார்த்தாக்க இப்பதானங்க வந்து குண்டா இருந்திருக்கிறேன். நான் காலேஜ் படிக்கும் போதும் சரி, லவ் பண்ணும் போதும் சரி, என்ன மாதிரி ஒல்லியான ஆளை பார்க்கவே முடியாது. அப்படி ஒல்லியா இருந்தேன்.
வயிறே இருக்காது. இப்படி நின்னா நிதினதே, நிதினோட நிதினதே, நிதினேதான்.
இப்படித்தான் இருப்பேன், கழுத்து இழுத்து எல்லாமே அச்சு அசல். ஆமா, நிதினா தான் இருப்பேன் நான் உண்மையிலே.
நிதின் இப்ப
அதனாலதான் நிதினை வந்து சாந்தா வந்து எப்பவுமே கொஞ்சமாச்சு தடிச்சிடுறா தடிச்சிடுறா, நல்லது கெட்டதை சாப்பிட்டுன்னு சொல்லும் போதெல்லாம் நான் சொல்றது என்னன்னா, நான் இப்படித்தான் இருந்தேன், அதனால இப்ப நான் தடிச்சிடலையா, அந்த மாதிரி கண்டிப்பா அவனும் தடிச்சிருவான். அதனால அவனை போட்டு டார்ச்சர் பண்ணாத அப்படின்றதான் நான் சொல்லுவேன் எப்பவுமே.
அப்படி கிடையாது. எங்க முத்து வந்து கொஞ்சம் ருசியா இருந்தா சாப்பிட்டுருவாங்க. ஆனா நிதின் வந்து அப்படி கிடையவே கிடையாது.
ருசியா இருந்தாலும் சரி எப்படி இருந்தாலும் சரி, அந்த அளவான சாப்பாடுனா அந்த அளவான சாப்பாடு, அதுக்கு மேல அவன் எடுத்துக்கவே மாட்டான்.
எத்தனை 5 ஸ்டார் ஹோட்டல்லே போய் சாப்பிட்டாலும் அந்த 3 இட்லி 4 இட்லிக்கு மேல சாப்பிட மாட்டான். எவ்வளோ பெரிய டேஸ்டா நீங்க சாப்பாடு கொடுத்தாலும் அவனுக்கு அந்த லிமிட்டை தாண்டி போக மாட்டான். அது மாதிரி இப்ப காலையில ஒருக்கா சாப்பிட்டு, மத்தியானம் ஒருக்கா சாப்பிட்டு, நைட்டு ஒருக்கா சாப்பிட்டுட்டு திருப்பி ஏதாவது எக்ஸ்ட்ரா ஏதாவது சாப்பிட்றவங்க இருப்பாங்க. இவன் 3 நேரம்னா அந்த 3 நேரம் மட்டும்தான் கரெக்டா. சில நேரம் 3 நேரம் சாப்பிடவும் மாட்டான்.
அது இவங்களுக்கு பிறந்துட்டு இந்த மாதிரி லிமிட்டோட இருக்கிறது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்குது.
அது உண்மைதான். அவன் வகுத்துல இருக்கும்போது அவ்வளவா சாப்பிட்ட, நான் சாப்பிடதான் செஞ்சேன். அவன் பிறந்துட்டு அவ்வளவா அவனைட்டு இல்ல சிம்பிளா வச்சிருக்கேன், ஆஃப் பண்ணிருங்களேனா.
ஆஃப் பண்ணிடுவா.
அதாவது அவன் இப்ப வந்து சாப்பாடு விஷயத்துல கம்மி தான். அதனாலதான் சின்ன வகுத்துல இருக்கும்போது நான் வேண்டியிருக்கேன், கடவுளே எனக்கு 2வது பிள்ளை நல்லா கொழுக்கு கொழுக்குன்னு பிறக்கணும், நல்லா திங்கிற பிள்ளையா பிறக்கணும், எது கொடுத்தாலும் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிட்டேன். அதனால சின்னவனை வச்சு ஒரு விஷயம் இல்லை, டேஸ்டா இருந்தா ஒரு பிளேட்டு கூட எக்ஸ்ட்ரா சாப்பிட்டுக்கிடுவான். டேஸ்ட் இல்லையா
அந்த ஒண்ணுதான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேங்குது அப்படின்னு கிடையாது. சும்மா காமெடி காமெடி உடனே அக்கா ஏனே திட்டுறீங்க அப்படிலாம் கேட்டுறாதீங்க.
இல்ல இல்ல அது அவர் அதெல்லாம் திட்டலைங்க.
இதெல்லாம் ஒரு சும்மா ஜாலிக்கு சொல்றதுதாங்க.
திட்டிவிட்டு அவர் எப்படிங்க அவர் அன்னைக்கு பொழுத கடத்த முடியும்? அதனால அது ஒண்ணு போதாது அவருக்கு.
அப்புறம் சாயந்தரம் அந்த வீடியோ போட்டோம்னாக்க கண் அந்த பக்கம் வீங்கினாப்புல இருக்கு, என்னென்னு கேட்பீங்க. நான் வந்து சொல்லுவேன், இல்லைங்க ஒரு மாதிரி எங்க செவுத்துல இடிச்சிட்டேன்லாம் சாக்கு சொல்ல வேண்டி வரும்.
இடிக்காமலே அவருக்கு ஒரு பக்கம் அதைச்சு போயிட்டே இருக்குதா இல்லையான்னு பாருங்க.
ரெண்டு பக்கமும் அழைச்சு போய் தான் இருக்கு. நான் கொலஸ்ட்ரால் மாத்திரை இப்ப போடுறதே கிடையாது. லெவல் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு போடுறதே கிடையாது.
கொலஸ்ட்ரால் இல்ல, அதனால போடுறது இல்ல. இருந்தாலும் நம்ம அடிக்கடி செக்கப்பு எடுக்க கூடாதுன்னு தான் நான் சொல்றேன். ஒரு 3 மாசத்துக்கு ஒருக்காவது செக்கப் எடுத்துக்கணும். மாசத்துக்கு ஒருக்கா போய் செக்கப் எடுத்தா அது ஓவர்ன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ரொம்ப ஓவரு. அப்படி என்ன நம்ம உடம்புல என்ன வந்துட போகுது என்னங்க, அப்புறம் பிரச்சனை இல்லை.
அதாவது பயம் வேணும் வாழ்க்கைக்கு. நம்ம எப்படி சொல்றது, ஐயோ நமக்கு என்ன மாதிரி இருக்குமோ ஏதோ இருக்குமோன்னு பயம் வேணும். ஆனா பயமே வாழ்க்கையாக கூடாது எந்த ஒரு விஷயத்துலயுமே. அது நமக்கு முடியாம இருந்தாலும் அதுதான். முடியாம இருக்குதா, காய்ச்சலா மாத்திரை போடணும், மாத்திரை போட்டு குறையலையா சரி அணுக்கள் கூடியிருக்கான்னு ஒரு வட்டம் டெஸ்ட் எடுக்கலாம். டெஸ்ட் எடுத்துட்டு வந்து வட்ட வட்டம் போய் டெஸ்ட் எடுக்கணும்னு இல்லைன்னு நான் சொல்றேன்.
ஆனா இப்ப நிதின் வந்து இப்பதாங்க இப்ப பிரச்சனை ஒண்ணும் இல்ல. நிதினுக்கெல்லாம் சின்ன பிள்ளையில இருந்து பிளட் கவுண்ட் டவுன் கூட இருக்குது. எல்லாருக்கும் என்ன செல்ஸ் வந்து கவுண்ட் டவுன் வந்து எல்லாருக்கும் 2000 தான் இருக்கும் அப்படின்னு ஏதோ சொல்லி என்னமோ எனக்கு கணக்கா கரெக்டா தெரியல. தெரிஞ்சவங்க இருந்தாங்க டக்குன்னு என்னடா அண்ணன் சும்மா சொல்றாருன்னு சொல்லக்கூடாது. ஒரு 2000மோ என்னமோ தான் இருக்கணும். ஆனா அவனுக்கு வந்து 22 lakhs 20,000 என்னமோ சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரிலாம் இருக்குன்னு டெஸ்ட் ரிப்போர்ட்ல சொல்லி இங்க இருந்து கோழிக்கோடு, மேப்பாடி இந்த மாதிரி இந்த ஏரியா மொத்தம் அலைஞ்சிருக்கிறோம் அவனுக்காக, அவனோட ட்ரீட்மெண்ட்டுக்காக. ஆனா எப்ப இந்த புது வீட்டுக்கு நம்ம வந்தோமோ அப்பையில இருந்து அவனுக்கு டஸ்ட் அலர்ஜி குறைஞ்சிருக்குது. நாங்க இருந்த குவார்டர்ஸ்ல என்னன்னு பாத்தீங்கன்னா ஜன்னலே கிடையாது எங்களுக்கு. அங்க கீழே இருந்த இடத்துல ஜன்னலே கிடையாது, வென்டிலேட்டர் கிடையாது, காத்து போறதுக்கான ஒரு கேப்பே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்களும் கொண்டு போயிட்டு நானும் பழசெல்லாம் ஏதாச்சும் கிடைச்சுனா கொண்டு போய் வீட்டுல வைப்போம் பாத்தீங்களா அது. அப்புறம் இந்த கட்டிலு கிட்டிலு எல்லாம் கூட்டி அரிச்சு எல்லாத்தையும் எடுத்தாலும் அந்த டஸ்ட் உள்ளுக்குள்ளேயே தானே இருக்கும் அப்படியே. அது அவனுக்கும் சரி எனக்கும் சரி சேரவே சேராது. விடிஞ்சு எந்திரிச்சா தும்மிக்கிட்டே இருப்போம், சாயந்தரம் வரைக்கும் தும்மிக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி இருந்துச்சு. இங்க வந்தோம், புது வீட்டுக்கு வந்ததுல இருந்து எனக்குமே அந்த இது கிடையாது.
நிதினுக்குமே அந்த பிரச்சனையே இப்ப கிடையாது. இப்பதான் நிதினுக்கு வந்து மேக்ஸிமம் ஏதாச்சும் ஒரு சின்னதா எப்பயாச்சும் இடைக்கு ஒரு காய்ச்சல் வந்துச்சுன்னா ஹாஸ்பிட்டல் போய் ஒரு டேப்லெட் எடுத்துக்கிறோம்னு அல்லாத வேற எந்த பிரச்சனையுமே வர்றது கிடையாது. அது வந்து கடவுள் புண்ணியத்துல அந்த மாதிரி ஒன்றும் வரலன்றத கடவுள் புண்ணியம் தான் உண்மையிலே.
அதாவது எல்லாத்துக்கும் நமக்கு கடவுள், நான் சொல்றேன் எல்லாத்துக்கும் கடவுள் தான் காரணம். சரி விடுங்க, அதெல்லாம் காலப்போக்குல மாறிடும். என்ன சொல்ல வந்தேன், எதுல முடிச்சேன்னே தெரியல.
சரி, இன்னொரு சொல்ல வந்ததுல அந்த சேனல்ல நம்ம சொல்லிக்குவோம், என்ன ஏதுன்னு பாத்துக்குவோம்.
ஆக மொத்தம் முடிஞ்சிருச்சு.
ஓகே, அங்க நிறைய கேள்விகள் வேற இருக்குது, நம்ம ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கோம், அதுக்கு உண்டான பதில்களை சொல்லுவோம்.
அப்புறம் டிஷர்ட்டை பத்தி சொன்னாரு, அதை ஃபுல்லியா முடிச்சிருங்க.
ஆமாப்பா, டீச்சர் சொல்லிட்டேனே, டாக்டர் ராஜ் வந்து அவங்க உதவி பண்ணி ஒருத்தவங்க தையல் தச்சு கொடுத்தாங்கன்னு சொல்லி சொன்னாங்க பாத்தீங்களா? அவங்க தான் அவங்க தச்சு கொடுத்த அந்த டிஷர்ட் தான் இது. பாத்துக்கோங்க, நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க.
ஏய் முன்னே பார், பின்னே பார், ஆளு ஜோக்கா இருக்கார் பார், நீங்க கொஞ்சம் காசை லைக்கை போட்டுட்டு பார், அப்படித்தானே சொல்லுவாங்க, அதுக்கு சொன்னேன்.
ஏ பின்னேப்பா, நல்லா இருக்குதானே? காசை லைக்கே மட்டும் வரா? சரி, ஓகே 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 ஓகே. நாங்களும் சாப்பிட போறோம், நீங்களும் சாப்பிடுங்க உறவுகள் எல்லாரும். இது எந்த டயத்துக்கு வருதுன்னு தெரியல, டிஃபன்லாம் முடிச்சு வச்சிருப்பீங்க மத்தியானத்துக்குள்ள. ஒரு 4-5 கேள்வி எடுத்து வச்சிருக்கிறோம். அந்த கேள்விக்கான பதில் என்ன ஏதுன்றதை சாந்தா 7469 சேனல் லைவ்லன்ற வீடியோல பார்க்கலாம். ஓகேவா?
ஆமா, இன்னைக்கு மழைக்கு முன்ன டைம் இருந்தா கண்டிப்பா லைவ் வர்றோம்.
கண்டிப்பா நாங்க லைவ் வர்றோம்.
இன்னைக்கு வந்து புதன்கிழமை, தேதி வந்து 9ன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா
ஏன்னா அந்த வீடியோ நாளை பின்னைக்கு ஓடுச்சுன்னா எல்லாரும் பார்த்துட்டு வந்துருவீங்கிறதுக்காக நான் தேதியும் சொல்றேன்.
ஆமா ஆமா.
மழை இல்லைன்னா
இன்னைக்கு மழை இல்ல, வெதர்லாம் கொஞ்சம் இதா இருக்குன்னா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே ஒரு மத்தியானத்துக்கு அப்புறம் கூட நம்ம வீடியோ கூட எடுக்க வேண்டியிருக்குது. வீடியோலாம் கொஞ்சம் அந்த வீடியோலாம் எடுத்து முடிச்சுட்டு டைம் இருந்தா கண்டிப்பா நம்ம லைவுக்கு வர்றோம்.
நேத்து வந்து நாங்க எங்களோட காமெடியை வந்து எடுக்கவே முடியல. எங்களுக்கான சீன்ல வந்து ஒரு 3 பாயிண்ட் காமெடி வச்சிருந்தோம். அதை எடுக்க மழை வந்துருச்சு.
அதை எடுக்க தொடங்கும் போதே மழை, பயங்கரமான மழை வந்துருச்சு.
அதனால டக்குன்னு முடிச்சிட்டோம். அதை திருப்பி ரிப்பீட் பண்ண போறது கிடையாது. அந்த காமெடியை வேற எதுலயாவது சேர்க்க முடிஞ்சா நாங்க சேர்த்துக்கிறோம். அப்படி இல்லையா இன்னைக்கு என்ன யோசிச்சு வச்சிருக்கோமோ அந்த காமெடி வீடியோவை நாங்க எடுக்க முயற்சி பண்றோம். கடவுள் கொஞ்ச நேரம் மழை இல்லைன்னா நாங்க எடுத்துருவோம். ஓகேங்களா?
சரி, பயங்கர மழை, பயங்கர மழை.
மழை நைட்டெல்லாம் சரியான மழை பிச்சுக்கிட்டு ஊத்திருச்சு.
எங்களுக்கே பயமா இருந்துச்சு. என்னன்னு கேட்டாக்க முன்னாடி இந்த மரம்லாம் இருக்குதே அப்படி இப்படின்ட்டு காத்தும் பயங்கரமா இருந்துச்சு. நல்ல மழை பெஞ்சிச்சு நைட்டெல்லாம். கரண்ட்டுமே ரொம்ப நேரம் வரைக்கும் இல்லாமலே இருந்துச்சு. இப்போ பிரச்சனை இல்லை, மழை இல்லை. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வருதுன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இருட்டாவே தான் இருக்குது. பார்ப்போம், மழை அது இயற்கை தானே, அது மழை, இது மழைக்காலம் தான், அதனால எங்களுக்கு அது பழகி போச்சு. மழை காலத்துல மழை பெய்யத்தான் செய்யும்ன்றது கேரளாவில் இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஓகேவா? சரி, ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகே, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.